ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 8 மாதங்கள் உங்களையும் என்னையும் கண்ணின் மணி போல ஆண்டவர் பாதுகாத்தார், பராமரித்தார், ஆசிர்வதித்தார். இந்த 9வது மாதத்திலையும் ஆண்டவருடைய பாதத்தில் உபவாசம் செய்து ஜெபம் பண்ணிய போது ஆண்டவர் எனக்கு காண்பித்த வேத வசனம் ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27வது வசனத்தின் பின்பகுதி, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்பி இருப்பார் என்பது நிச்சயம். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் உங்கள் மேல் இருக்கும் பலவிதமான நுகங்களை, பலவிதமான சுமைகளை முறிக்க அல்லது அதை வேரோடு பிடுங்கி போட ஆண்டவர் உங்களை அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். காரணம் என்ன தெரியுமா? அபிஷேகம்தான் பலவிதமான பிரச்சனைகளை முறித்து போடும், பலவிதமான நோய்களை, கட்டுக்களை, சாத்தானுடைய அந்தகார கிரியைகளை முறித்து போடும். ஆகையினால் இந்த 9வது மாதம் முழுவதும் உங்களையும் குடும்பங்களையும் என்னையும் என் குடும்பத்தையும் ஆண்டவருடைய அபிஷேகம் நிரம்பி வழிந்து எல்லா நுகத்திலிருந்தும் நம்மை விடுவிக்கப் போகிறார். சரி, இந்த அபிஷேகத்தை கொடுப்பது யார்? வேதம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 21வது வசனத்தை பாருங்கள். நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. பாருங்கள், உங்களையும் என்னையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணுகிறவர் தேவாதி தேவன், கடவுள் என்று எழுதியிருக்கிறது. ஆகையினாலதான் ஆண்டவராகிய கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணினாராம், வல்லமையினால் நிரப்பினாராம் என்று அப்போஸ்தலர் பணி 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில் எழுதியிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணியது எதற்காக? பற்பல நோயாளிகளை, வியாதியஸ்தர்களை, போராட்டத்தில் இருக்கிற பேயின் பிடியில் இருக்கிற அநேகரை விடுதலையாக்க, குணமாக்க தேவன் அபிஷேகத்தையும் வல்லமையும் கொடுத்தாராம், நன்மையும் செய்து சுற்றி திறந்தாராம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களையும் என்னையும் ஆண்டவர் மேல் இருந்த அபிஷேகம் நம்ம மேல் இறங்கி எல்லா நுகங்களையும் சுமைகளையும் எடுத்து போடப்போவது நிச்சயம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் விசுவாசியுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை பரிசுத்த ஆவியினால், அவருடைய வல்லமையினால் அபிஷேகம் செய்து கொண்டே இருப்பார். இயேசு சொன்னார், இந்த பலவிதமான நுகங்களை சுமைகளை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசு மனிதர்களை ஆண்டவர் இயேசு சொன்னார். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28-30 பாருங்கள். சுமை சுமர்ந்து சோர்ந்து போயிருக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள். பாருங்கள், இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த உலகத்தில் உங்களையும் என்னையும் சுமையோடு, பாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு இருக்கிற எல்லாரையும் இயேசு அழைக்கிறார். என்னிடம் வாருங்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவனுமாய் இருக்கிறேன். எனவே நீங்கள் என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய சுமை உங்களுக்கும் எனக்கும் லகுவாயிருக்கும். ஆண்டவருடைய நுகம் உங்களுக்கும் எனக்கும் லேசாயிருக்கும். ஆகையினால்தான் ஆண்டவர் என் நுகத்தை நீங்கள் என்மேல் வைத்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் போதும், இயேசுவே என்று சொன்னால் போதும், நம்முடைய நுகங்கள், சுமைகள், போராட்டங்கள், வியாதிகள், பில்லி சூனிய மந்திரவாத ஆவிகள், தரித்திரங்கள் எல்லாம் மாறும். எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து மாற்றி போடுவார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடம் வாருங்கள். எல்லோரும் என்னிடம் வாருங்கள். சுமை சுமர்ந்து சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். God will give the rest. எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இரண்டாவது, ஆண்டவருடைய அபிஷேகம் என்ன செய்யும் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 11ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய ஆவியானவர் நின்மேல் இருக்கிறார். ஏசா என்னும் அடிமரத்தில் இருந்து ஒரு வேர் துளிர்த்து எழும்பி வருமாம். அங்கிருந்து வருகிற ஒரு அபிஷேகம், ஒரு ஆவி ஜனங்களுக்கு 6 விதமான காரியங்களை கொடுக்குமாம். வேதம் சொல்லுகிறது, ஞானத்தின் ஆவியினால் நிரப்புவாராம்.
மெய்யான ஆலோசனையின் ஆவியினால் நிரப்புவாராம். அடுத்து வேதம் சொல்லுகிறது, ஆலோசனையின் ஆவியினால் நிரப்புவாராம், பலத்தின் ஆவியினால் நிரப்புவாராம். அது மட்டும் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தினாலும் அவருடைய அறிவின் ஆவியினாலும் நிரப்புவாராம். அந்த இடத்துல 6 விதமான அபிஷேகம் நம் பிள்ளைகளை, நம்மை, நம் குடும்பத்தில் இருக்கிற யாவரையும் ஆண்டவருடைய ஆவியானவர் அபிஷேகம் பண்ண போகிறார். இந்த வேத வசனத்துல உங்கள் விரலை வைத்து, ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணும், என் கணவன் மனைவி பிள்ளைகளை அபிஷேகம் பண்ணும், ஆண்டவரே நீர் எங்களை நிரப்பும் அப்பா என்று கேளுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வித்தியாசமாய் ஆச்சரியமாய் அவருடைய அபிஷேகத்தினால் அவருடைய ஆவியினால் நிரப்பி ஆச்சரியமாய் நடத்துவார் என்பது நிச்சயம். மூன்றாவது காரியம் பாருங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்துல வேதம் சொல்லுகிறது, 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வசனத்தை வாசித்து பாருங்கள். எலியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். பாவத்தை எதிர்த்து நின்றார். ஆகையினால் அந்த நாட்களில் இருந்த ஒரு பொல்லாத ராணி யேசபேலுக்கு பயந்து ஓடி திரிந்தார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இந்த எலியாவை கொல்லும்படி வகை தேடினார்கள். அப்பொழுது ஆண்டவருடைய சத்தம் எலியாவுக்கு கேட்கப்பட்டது. எலியா என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவரே, இந்த ஜனங்கள் கீழ்ப்படிய மாட்டேங்கிறார்கள், நான் என்ன செய்யட்டும்? அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் எலிசாவிடம் சொன்னார், நீ தமஸ்கு வழியாய் பாலைவனத்தின் வழியாய் போ, அங்கு அசக்கேல் ஒருவன் இருப்பான், அவனை சீரியா தேசத்துக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணு. போய்கிட்டே இரு. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது யெகூ என்று ஒருவன் இருப்பான், அவனை இஸ்ரேல் தேசத்துக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுவார். அப்படியே நீ போயிட்டே இருக்கும்போது எலிசா அங்கு ஒருவன் இருப்பான், அவனை தீர்க்கதரிசியா உன் ஸ்தானத்துல அபிஷேகம் பண்ணு என்று ஆண்டவர் அவனுக்கு ஆலோசனை சொல்லுவார். சம்பவிப்பது என்ன தெரியுமா? அசகேல் பட்டயத்துக்கு தப்பினவனை யெகூ கொன்று போடுவான். யெகூவினுடைய பட்டயத்துக்கு தப்பினவனை எலிசா கொன்று போடுவான். எனவே இப்படியே நீ போகும்போது எல்லா ஜனங்களும் உனக்கு பயப்படுவார்கள் என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டில் பட்டயம் என்றால் வாள், அதை எடுத்து மனிதர்களை கொன்று போடும் பயங்கரமான ஆயுதம். இயேசு கிறிஸ்துவின் பொற்காலத்தில் பட்டயம் என்பது என்ன தெரியுமா? எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம். வேத வசனம், இறைவனுடைய வார்த்தை, இந்த பைபிள் வார்த்தை தான் பட்டயம். இந்த பட்டயத்தை வைத்து நீ சத்ருவனுடைய கிரியைகளை, மனுஷனுடைய பொல்லாத எண்ணங்களை வெட்டி சாய்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே சம்பவிப்பது என்ன தெரியுமா? அசகேல் யாரு, அல்லது யகு யாரு, எலியா எலிசா யாரு என்று நீங்கள் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீர்கள் என்றால், செபிக்கிற குடும்பங்கள், தேவனுடைய வசனத்தை வாசித்து யுத்தம் பண்ணுகிற ஜனங்கள் நீங்களும் நானும் தான். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவர் ஜெபிக்க ஜெபிக்க வேத வசனத்தை வைத்து வைத்து நீங்க நான் தேவனிடத்துல முறையிட முறையிட சம்பவிப்பது என்ன தெரியுமா? நம் பிள்ளைகளுக்கு விரோதமாய், பரிசுத்த வாழ்க்கைக்கு விரோதமாய், நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு விரோதமாய் பில்லி சூனிய மந்திரம் அல்லது தந்திரம் பண்ணுகிற எல்லா ஆவிகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற ஆவிகளை தேவனுடைய ஆவியானவர் வெட்டி வீழ்த்துவார் என்பது நிச்சயம். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள். குடும்பத்தில் 3 பேர் மாறி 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 ஜபத்தை விடாதிருங்கள். கூடுமானால் நல்ல தீர்க்கதரிசி, நல்ல தேவனோடு உறவாடுகிற பரிசுத்தவான்களோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்கள். வேத வசனத்தை வைத்து யுத்தம் பண்ணுங்கள். சத்துருவனுடைய கிரியைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெட்டி விழத்தள்ளுவது நிச்சயம். உங்கள் வாழ்க்கை ஜெயமாக மாறும். ஏன் தெரியுமா? 1 யோவான் 3:8 பாருங்கள். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரனாகிய இயேசு இந்த பூமிக்கு வந்தார். மனிதர்களை சாய்க்க அல்ல, குடும்பங்களை சாய்க்க அல்ல, குடும்பங்கள் எல்லாவற்றையும் கெடுக்கிற பிசாசின் தந்திரங்களை, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இயேசுவின் நாமத்தில் பிசாசின் கிரியைகளை அழித்து ஆண்டவருடைய அபிஷேகத்தினால் இந்த மாதம் முழுவதும் நிரப்பப்படுவோம். நம் பிள்ளைகளை நிரப்புவார் ஆண்டவர், அற்புதமான காரியங்களை செய்வார். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். அபிஷேகத்தினால் நுகங்கள் அல்லது போராட்டங்கள், பிரச்சனைகள், சுமைகள் எல்லாம் முறிக்கப்படும். நாம் ஜெபிப்போம், சோர்ந்து போகாதிருங்கள்.
ஆண்டவனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகள் மேல் ஒரு வித்தியாசமான அபிஷேகம் இறங்கி வருவதாக, இறங்கி வருவதாக, இறங்கி வருவதாக. இந்த சத்தத்தை தற்செயலாகவோ அல்லது கேட்டுக்கொண்டே இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் அபிஷேகம் இறங்கட்டும். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிக்கப்படட்டும், சுமைகள் லகுவாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவனே ஒவ்வொருவரையும் நிரப்பும், பெற்றோரை நிரப்பும், வாலிப தம்பதிகளை நிரப்பும், வாலிபர்களை, வாலிப பெண் பிள்ளைகளை நிரப்பும், சிறு பிள்ளைகளை, கற்பத்தில் இருக்கும் கனிகளை நிரப்பும். ஆண்டவரே, ஒருவரையும் விட்டு விடாதீரும். ஆண்டவனே, அபிஷேகத்தினால் நுகங்கள் என்கிற சுமைகள் முறிக்கப்படட்டும். சத்துருவனுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு இவர்கள் ஜெயம் பெற்ற நல்ல ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவனே இந்த 9வது மாதம் முழுவதும் அற்புதமாய் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யோவான் 3:30 படி என்னில் இயேசு உயர நான் குறைய சுவிசேஷமே என் பாரமாய், ஜெபமே என் பாரமாய் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.